உங்கள் பேருக்கு கடவுள் எந்த மாதிரி பலன்களை கொடுத்துருக்கார், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுத்துருக்கார் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த பஞ்சபக்ஷியில் இருக்குது. இந்த பட்சி சாஸ்திரத்தில் இவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த முத்துலட்சுமி அப்படிங்கிற இப்போ சின்னசாமின்னு பேர் வச்சுக்கோங்க. இவர் வந்து சின்ன வயதில் அயராது ஒரு உழைக்கக்கூடியவர், தன்னம்பிக்கை மிக்கவர், பெரியவர்களை கண்டால் மதிப்பு மரியாதையோடு நடந்து கொள்பவர். இவர்களிடம் ஒரு ஜனக்கூட்டமே இருக்கும். இவர்களோட சின்னச்சாமி அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம அவரை வந்து கூட இணைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அவரை நம்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவார். அவர்களுக்கு சின்னசாமி அப்படிங்கிற பேரில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீக பற்று உள்ளவர், எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் படைச்சவங்க, ரொம்ப தன்னம்பிக்கையாக கடும் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடையக்கூடியவர். ஒரு சிலருக்கு அந்த இன்சியல் மாறுறதுனாலையும் வருடங்கள் தேதிகள் மாறுறதுனாலையும் ஒன்று இரண்டும் ஆண் பிள்ளையாகவே இருக்கலாம், அல்லது இரண்டும் பெண் பிள்ளையாகவே இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் சேர்ந்து பிறக்கும் பொழுது அந்த பெண் பிள்ளை நல்ல முறையில் வாழும், ஆண் பிள்ளைக்கு சிறிது மாறுபட்டு வாழ்க்கை அமையும். இப்படி உங்களுடைய பெயர் என்னவாக இருக்கிறது, அதன் அதனுடைய பலன்கள் என்ன என்பதை உங்களுடைய பெயரை கூறுங்கள். உங்களுடைய வரலாற்றை நான் உங்களுக்கு பட்சி சாஸ்திரத்தின் மூலம் உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.